அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய அந்த புலிப்பாணி முன்னூறு புத்தகத்தின் அடுத்த பகுதியில் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில் வந்து சூரியன் வந்து ஜாதகருக்கு தரக்கூடிய யோக பலன்கள், பாதக பலன்கள் என்னென்ன, அதை வந்து புலிப்பாணி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சூரியன் வந்து ஒன்று மூன்று ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்தார்னா அதனுடைய பலன் என்ன அப்படின்ட்டு புலிப்பாணி சொல்றார். பாரப்பா மூணாறு பத்து ஒன்று பகருகின்ற பன்னொன்றில் வெய்யோன் நிற்க, சீரப்பா சீலனோட மனையில் தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்திருக்கும். வாரப்பா வாகனமும் ஞானம் புத்தி வளமான புத்திரர்கள் அரசர் நேசம், கூரப்பா புரிவனடா சத்ருபங்கன் கொற்றவனே மூர்கன் என்று கூறு கூரே. இந்த செய்யுள் பகுதியில புலிப்பாணி சொல்றது என்னன்னா, பாரப்பா மூணாறு பத்து ஒன்று, மூணு மூணாறுனா மூன்று ஆறு பத்து ஒன்றுன்னு சொல்லுவாங்க நான்கு. அதுக்கடுத்து வந்து பகருகின்ற பன்னொன்றில் வெய்யோன் நிற்க பதினோராம் இடம். இந்த ஐந்து இடங்கள்ல வெய்யோன் வெய்யோன் வந்து சொல்றது வந்து சூரியன். சூரியன் வந்து இருந்தார்னா சீரப்பா சீலனோட மனைகள் தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்திருக்கும். இவர்கள் வாழக்கூடிய வீட்டுல வந்து வசிக்கக்கூடிய இடங்கள்ல சிவன் அருளால தெய்வங்கள் வந்து காவல் காத்து நிற்கும் அப்படின்னும், வாரப்பா வாகனமும் ஞானம் புத்தி வளமான புத்திரர்கள் அரசர் நேசம். நல்ல வீடு வாகன சேர்க்கையும் நல்ல ஞானவானாகவும் புத்திசாலியாகவும் நாடாளக்கூடிய அரசர்களுடைய நட்புறவோடும் ஜாதகர் வந்து வாழ்வார்னு சொல்லு. கூரப்பா புரிவனடா சத்ருபங்கன். சத்ருபங்கன்னா எதிரிக்கு வந்து எதிரியை பெரிய எதிரியை நினைப்பான், எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்புல வந்து ஜாதகர் இருப்பான்றதும், கொற்றவனே மூர்கன் என்று கூறு கூறே. ஜாதகன் வந்து மூர்கன் சொல்றார், கோபக்காரராக இருப்பார் அப்படின்றது வந்து புலிப்பாணி இந்த செய்யுள் பகுதியில் சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம். இப்போ இந்த நான் போட்டிருக்கிற ஜாதக கட்டத்துல வந்து நான் வழக்கம் போல மேஷத்தை லக்னமா வச்சு ஒன்று ரெண்டு மூணு நாள் போட்டிருக்கேன். உங்களோட ஜாதகத்துல லக்னம் எங்க இருக்கோ அதை வந்து நீங்க ஒண்ணுல இருந்து கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்கள்ல சூரியன் இருந்தார்னா அதனுடைய பலன் வந்து புலிப்பாணி செய்யுள்ல சொல்லியிருக்காரு. இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது மற்றும் பன்னெண்டாம் இடங்கள்ல சூரிய பகவான் இருந்தார்னா அதனுடைய பலன் என்னன்னு புலிப்பாணி என்ன சொல்றாருன்னா, கூரேனி ஈராறும் ரெண்டே ரெண்டு கொற்றவனும் பாகியமும் ஏழோடஞ்சில் ஆரேனி ஆதித்த நிறுத்தனானால் அப்பனே அங்கத்தில் காந்தல் உண்டு சீரேனி சொற்பனமும் சினுங்கும் கண்ணோய் சிவசிவா தித்தித்த தெல்லமாகும் கூரேனி போகரோட கட்சத்தாலே கொலை நீர் பகையேதும் வருகுஞ் சொல்லே. அதாவது என்ன சொல்றாருன்னா, கூரேணி ஈராறும் ரெண்டே ரெண்டு, அதாவது ஈராறுன்னு சொல்லிட்டாங்க. பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நான்காம் இடம், எட்டாம் இடம். கொற்றவனே பாகியமும் ஏழோடு அஞ்சில், பாகியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், ஏழோடு அஞ்சில் ஏழாம் இடம், ஐந்தாம் இடம். இந்த இடங்கள்ல சூரியன் இருந்தார்னா ஆரேணி ஆதித்த தனித்தில் நிற்க அப்பனே அங்கத்தில் காந்தல் உண்டு. உடம்பு வந்து உஷ்ண உடம்புன்னு, சீரேணி சொற்பனமும் சிறங்கும் கண்ணோய், தோல் வியாதிகளும் கண் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் வந்து ஜாதகருக்கு இருக்கும். சிவசிவா சித்தித்த தெல்லமாகும். கூரேணி போகரோட கழச்சித்தாலே கொலை நீர் பகை எதுவும் வருங்கன்னு சொல்லு. அதாவது கொலை செய்த மகா பாதகர்களுடைய பகை வந்து ஜாதகர்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணியின் செய்தியில சொல்றேன். வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு நீங்கள் பர்சனலாக இமெயில் எழுதணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய email I D astro Thanigachchalam at Gmail dot com. WhatsApp number, phone number ரெண்டுமே ஒரே நம்பர் தான், plus eight eight six nine seven nine eight five two four zero eight. இதில் இந்த ப்ளஸ் எயிட் எயிட் சிக்ஸ்ன்னு முதல் மூணு நம்பர் வந்து கண்ட்ரி கோட். நான் இந்த வீடியோ வந்து தைவான்லேருந்து பதிவு பண்ணுறேன். ஸோ தைவானோட கண்ட்ரி கோடை வந்து plus eight eight six, phone number வந்து nine seven nine eight five two four zero eight. நன்றி, வணக்கம்.